அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய குபேர மைத்ரேய முகூர்த்தம். இந்த நாளில் நம்முடைய கடன் தொகைகளை சின்ன ஒரு தொகையாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். நிச்சயமாக குரு பகவானுடைய அருளாலும் குபேரனுடைய அருளாலும் உங்களுடைய எப்படிப்பட்ட கடனும் இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தத்தில் நம்ம எடுத்து வச்சோன்னா கண்டிப்பாக நிவர்த்தி ஆகுங்கிறது ஒரு ஆன்மீக விதி. அப்படிப்பட்ட இந்த குபேர மைத்ரேய முகூர்த்தத்தில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன ஒரு எளிமையான ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக உங்களுடைய கடன் தொகை எவ்வளவாக இருந்தாலும் நிச்சயமாக கண்ணு முன்னாடி கரைந்து போகுங்க. அதற்கான வழிகளை நம்ம கடவுளும் இயற்கையும் பிரபஞ்சமும் கண்டிப்பாக காட்டி தந்துடுவாங்க. அப்படிப்பட்ட மிக ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் எக்காரணம் கொண்டும் இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தத்தை நீங்கள் வந்து தவற விடவே கூடாது. வாழ்க்கையில் எல்லாருக்குமே கடன் இல்லாத மனுஷங்களே கிடையாது. நம்ம ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு டைமில் நம்ம இது மாதிரி ஒரு கடனை வாங்கி அதை அடைக்க முடியாமல் நிறைய பேர் இந்த உலகத்தில் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அப்படிப்பட்டவங்க நமக்கு முழு கடனுமே அடைக்க முடியாமல் போனால் கூட பரவாயில்ல, இது மாதிரி வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்தில் சின்ன ஒரு தொகை உங்களால் முடிந்த 10 ரூபாய், 100 ரூபாய், 50 ரூபாய், 1000 ரூபாய் எவ்வளவு தொகையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம எடுத்து வச்சோன்னா அதற்கு பலன்கள் வந்து நமக்கு 100 மடங்கு அதிகமான பலன்கள் நமக்கு இமீடியட் ரிசல்ட் கொடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த குபேர மைத்ரேய முகூர்த்தத்தில் நம்ம செய்ய போகின்ற எளிமையான சின்ன சின்ன விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். நம்முடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த பணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை என்பது வள்ளுவருடைய ஒரு வாக்கு. ஒரு ஆளுக்கு வருமானம் வீட்டில் கம்மியாகிறப்ப நமக்கு தேவைக்கு கடன் வாங்குறதுங்கிறது ஒரு இயல்பான ஒரு விஷயம். ஆனால் அந்த கடன்கிறது நம்ம ஒரு சுச்சுவேஷனில் நம்ம கடனை அடைச்சிட்டோன்னா ஒரு நிம்மதி இருக்கும். ஆனால் மனசில் நிம்மதி இல்லாமல் கடனையும் அடைக்க முடியாமல் நமக்கு வந்து எல்லா பக்கமும் போட்டு ஒரு நெருக்கடியான சூழலில் நம்ம அவஸ்தைப்பட்டால் எவ்வளோ ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட நம்முடைய மன வேதனையை போக்குவதற்கான மிக அற்புதமான ஒரு நாள் தான் இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தம். இந்த மைத்ரேய முகூர்த்தம் நிறைய சகோதரிகளுக்கு என்னன்னு தெரியறதில்ல. அதாவது அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்ன நேரமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாளும், அதே மாதிரி அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த ஒரு நேரம் தான் மைத்ரேய முகூர்த்தம். இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தத்தில் நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகை நம்ம தனியாக அதாவது ஒதுக்கி வைக்கலாம், இல்லை ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். நீங்கள் இல்லாட்டி நம்மளுடைய கல்யாணத்துக்கான அந்த மொய் கவர் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு கவரில் தனியாக கொஞ்சம் பணம் மட்டும் போட்டு உள்ளே எடுத்து வச்சு சம்மந்தப்பட்டவங்களுடைய பெயர் மட்டும் எழுதி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்தில் இது மாதிரி செஞ்சோன்னா நிச்சயமாக நீங்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கான அந்த கடன் தொகையை அடைப்பதற்கான ஒரு சூழலை நிச்சயமாக அந்த இயற்கையை நமக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும். அப்படிப்பட்ட அந்த ஒரு நேரம், அந்த ஒரு சொல்லுவாங்க பாருங்கள், காலம் நேரம் எல்லாமே சேர்ந்து வரப்போ நமக்கு எல்லா விஷயங்களும் டக்கு டக்குன்னு நடக்கணும். அதே மாதிரி தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துக்கு அவ்வளோ ஒரு வேல்யூ இருக்குது, அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அப்படி இந்த முறை வந்திருக்கக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தமானது மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கு. இன்று மாலை 3:54 மணிலேருந்து 5:41 மணி வரைக்கும் இருக்குது. அந்த நடு நேரம் சொல்லுவாங்க, அது மிட் டைம் சொல்லுவாங்க. அது எப்போன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 4:30 மணிலேருந்து ஒரு 5 மணி அந்த நேரத்துக்குள்ளே நம்முடைய கடன் தொகையை நம்ம புதுசாக பார்க்குற சகோதரிகளுக்கு இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரே சின்னதான ஒரு மொய்க்கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு 4 பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேங்க்காக இருக்கலாம், நம்ம ஒரு ஹவுசிங் லோனுக்கு வாங்கியிருப்போம், ஒரு ஜுவல்ஸ் லோன் கண்டிப்பாக வச்சுருப்போம் எல்லாருமே. இது இல்லாமல் மற்றபடி அக்கம் பக்கம் யாருக்காச்சும் தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம வாங்கியிருக்கலாம். அப்படி எத்தனை பேர்கிட்ட கடன் இருக்கோ அத்தனை ஒரு கவர் மட்டும் எடுத்து வச்சுட்டு கவரில் வெளியில் அவங்கவுங்க பேர் சம்மந்தப்பட்டவங்க பேர் எழுதிட்டு அந்த கவருக்குள்ளே உங்களால் என்ன தொகை வைக்க முடியுமோ, ஒரு 50 ரூபாய், 10 ரூபாய், 100 ரூபாய், அது மாதிரி என்ன தொகை வைக்க முடியுமோ அந்த அமௌண்ட்டை இந்த குறிப்பிட்ட ஒரு நேரத்துக்குள்ளே, இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த முக்கியமான நேரங்கிறது 4:30லேருந்து ஒரு 5 மணி. இந்த டைம் தவற விட்டுட்டா கூட பிரச்சனை கிடையாது. நமக்கான அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துக்குள்ளே நீங்கள் இந்த பணத்தை நீங்கள் எடுத்து வச்சிடலாம். ஆனால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த குபேர நேரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு குபேர வியாழக்கிழமைன்னு சொல்லியிருக்கோம் பாருங்கள். இந்த முகூர்த்த வேளையில் இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு உங்கள் வீட்டில் பிரியாணி இலை கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லையும் இந்த சமையலுக்கு வச்சுருப்போம். அந்த ஒரு பிரியாணி இலை மட்டும் எடுத்துகிட்டு அதில் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சின்னதான ஒரு வாக்கியம் மட்டும் எழுதிட்டு அந்த கவருக்குள்ளே நீங்கள் வச்சுருங்க. நல்லா ஒரு ஆத்மார்த்தமாக குரு பகவானையும் குபேர பகவானையும் நல்லா வேண்டிட்டு நம்முடைய கடன் தொகை தீரணும், கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நம்ம வேண்டிக்கணும். அதோடு கூட உங்கள் வீட்டில் வந்து பச்சைக்கற்பூரம் இருந்தால் ஒரு சின்ன துண்டு பச்சைக்கற்பூரம் அந்த கவர்லையும் வைக்கலாம். ஏன்னா பச்சை கற்பூரங்கிறது இந்த நமக்கு பண ஆகர்ஷண சக்தியை கொடுக்கக்கூடியது, பணத்தை ஈர்த்துக்கு நம்ம கொடுக்கக்கூடியது. அது இந்த பணத்தோட பணமாக இந்த பச்சை கற்பூரம் வைக்கிறப்ப பணமானது பெருகுங்கிறது ஒரு ஐதீகம். அதே மாதிரி இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த குபேர மைத்ரேய முகூர்த்தம், அதாவது வியாழக்கிழமையில் வந்திருக்கிறதுனால நம்ம சொல்ல போகின்ற மிக முக்கியமான ஒரு குருவினுடைய குபேரனுடைய ஒரு மந்திரம் இது. அதாவது இந்த ஒரு மந்திரத்தை இன்றைக்கி நீங்கள் இந்த பணம் வைப்பதற்கு முன்னாடி நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுடைய கடன் தொகைகள் தீரணும், நமக்கு பணமானது பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு குறைந்தது ஒரு 5 முறை இல்லாட்டி ஒரு 7 முறை அது மாதிரி நீங்கள் சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த ஒரு மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஐம் குரு வசி வசி. இந்த ஒரு மந்திரமானது நமக்கு வந்து குரு பகவானை நினச்சி சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். நமக்கு வந்து பணமானது நல்லபடியாக குடும்பத்தில் பெருகணும், நம்முடைய பணம் வந்து ஏதோ ஒரு வகையில் நமக்கு பணம் வந்து புரளணும், அதற்கான ஒரு வாய்ப்புகள், நம்ம சம்பாதிக்கிறதுக்கான சூழல், இது எல்லாமே குரு பகவானும் குபேர பகவானும் நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆத்மார்த்தமாக நம்ம வேண்டி இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் மட்டும் சொல்லிட்டு இந்த பணத்தை மட்டும் கவரில் வச்சு பிரியாணிலையும் ஒரு பச்சைக்கல் புறத்தை மட்டும் வச்சுருங்க. நிச்சயமாக நம்பிக்கையோடு செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயமானது உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கடனும் எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழலில் இருந்தால் கூட அந்த கடன் தொகையை அடைப்பதற்கான ஒரு வழியை நமக்கு வந்து இந்த முகூர்த்த வேலையை நமக்கு உருவாக்கி கொடுக்குங்க. இது வந்து நிதர்சனமான ஒரு உண்மை, இந்த ஒரு கருத்து. அதனால் நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கி குபேர மைத்திரி முகூர்த்தத்தில் பண்ணுங்க. நிச்சயம் எப்படிப்பட்ட கடனும் அடையும். இது மாதிரி கவரில் நம்ம வந்து மாதம் மாதம் வைக்கின்ற அந்த பணம் இருக்குது பார்த்தீங்களா, எப்போ அந்த கடன் தொகை நம்ம முழுசாக அடைக்கிறோமோ அப்போ அந்த கவரில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை மொத்தமாக எடுத்து நம்ம அடைச்சிடணும். அது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் நமக்கு இப்போ ஒரு சில்லற பணம் வேணும், இல்லாட்டி வெளியில் எதுக்காவது ஒரு மாத கடைசி ஒரு அவசர தேவை அப்படின்ட்டு எக்காரணம் கொண்டும் இந்த ஒரு பணத்தை நம்ம ஒரு கைமாத்துக்கு எடுத்து திருப்பி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கக்கூடாது. ஏன்னா நாம் தனியாக எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த தொகையானது நம்ம சம்மந்தப்பட்டவங்களுக்கு அந்த நேரத்தில் இந்த கடனை நம்ம அடைக்கிறோம். இதுதான் இதோட முக்கியமான ஒரு விஷயமே. அதனால் எக்காரணம் கொண்டும் இது மாதிரியான தவறுகள் நீங்கள் செய்யக்கூடாதுங்க. இன்றைக்கி தாராளமாக ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்களுக்கு இந்த கவர்லாம் தேவையே இல்லை. நீங்கள் வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களுக்கு எந்த மெத்தடில் ஈஸியாக இருக்கோ அந்த முறையில் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒருவரி மந்திரத்தையும் இந்த பிரியாணி இலையையும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த குபேர மைத்திரை முகூர்த்தத்துக்கு உள்ள சூக்ஷ்மமான ஒரு ரகசியமே நம்ம சொல்ல போகின்ற இந்த ஒருவரி மந்திரமும் இந்த பிரியாணி இலையும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மறக்காமல் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய எப்படிப்பட்ட கடனும் சீக்கிரமாக தீரும்னு சொல்லிட்டு நாங்களும் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.